இலங்கை என்ற தேசிய கொடி கலட்டப்படுறத காணக்கூடிய மாதிரி இருக்கும் சிங்க கொடியோடு போய் கொண்டிருக்கு வணக்கம் ரகுவளே எல்லாரும் அப்படி நல்ல சோமியா இருக்கீங்களும் நான் நல்ல சோமையாக இருக்கேன் நீங்கள் நல்ல சோமியா இருக்கும் சொல்லி நான் கடவுளை பிரார்த்து கொள்கிறேன் இன்றைக்கு பாத்தீங்களா சொன்னா நாங்கள் யாழ்ப்பாண நகரத்துக்குள்ள வந்திருக்கோம் இன்றைக்கு இலங்கை என்ற சுதந்திர தினம் இன்றைக்கு எந்த ஒரு நோக்கமுமே இல்லை அதாவது இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்க போகணும்னு சொல்லி தான் நாங்கள் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம் என்ன நடக்க போகணும்னு எங்களுக்கு தெரியாது ஆனால் நடக்குது நாங்கள் கண்டிப்பாக காட்டி ஆகும் யாராவது இந்த சேனலில் புதுசாக நீங்கள் சொன்னால் மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி ஓகே நண்பர்களை வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம் இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வந்த இடத்துல இதில் ஒரு பேரணி ஒன்று நடக்கப்போகுது போல என்னென்ற தெரியல நாங்கள் அப்படியே கொண்டு அப்படியே வழிகிட போகிறோம் இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஆட்டோவிலையும் இலங்கையின தேசிய கொடி கட்டி இருக்குது அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களை காட்டுற பேருங்க இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தினத்துக்கு இந்த மாதிரி நடக்கிறது இல்லை வந்த இடத்துல எதிர்ச்சியாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன் பேருங்கோ ஒரு இருபது முப்பது ஆட்டோக்குமே நினைக்கும் அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும் இங்கே பேருங்கோ இனம் ஒரு பக்கமாக பல்வேறுபட்ட சிக்கல்களோடு போராடி கொண்டிருக்கிறது அந்த வேலையில் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படியான நிகழ்வுகளும் நிகழ்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம் இந்த பண்ணை அதே மாதிரி கோட்டையினுடைய சுற்றுவட்ட பகுதிகள் கடலுக்குள்ளையும் சிங்கக்கோடி கட்டி இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சொன்னா கோட்டையில இருந்தும் சிங்கக்கோடியோட வர இனம் அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு இந்த இடங்கள்ல அப்படியே கடற்கரை ஃபுல்லா சிங்கக்கோடி கட்டி இருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு உங்களால அங்கே வேறங்க ஒரு போட் ஒன்று புறப்பட்டு போய் கொண்டு இருக்கு இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கக்குடியோட போட் போய் கொண்டு இருக்குது இந்த எத்தனை போட் போகுதுன்னு பாத்தீங்களோ கணக்கா போட் போகுது இஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு போட்டுக்கிட்டே இருக்கு இந்த அதுக்கள போகுது வேறங்கோ

இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையுன்ற தேசிய கொடி கலட்டப்படுறதை காணக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பேருங்க இலங்கையின் தேசிய கொடி கலட்டி கொண்டு இருக்கணும் કમ કમ કાયમ બડકંગલકમ કમ வடக்கங்க வடக்கங்க வடக்கங்காவின் சொந்த நாள் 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 நாள்

தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு முன் அரசியல் கைதோ தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் தேர்தலுக்கு முன் மாறின ஆட்சிகள் மாறினால் ஆட்சிகள் மாறினால் ஆட்சிகள் மாறினால் ஆட்சிகள் மாறினால் சுதந்திர நாள் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் வேண்டாம் வேண்டாம் બેંડા બેંડા કેતિયા રાજી બેંડા બેંડા કેતિયા રાજી બેંડા બેંડા કેતિયા રાજી બેંડા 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 કેતિયા રાજી બેંડા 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 13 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 બેંડા

எங்கள் சத குருபுரம் எங்கள் சதாலை எங்கள் சத இனத்து எங்கள் சதோலமாலை எங்கள் சத அம்பாறை எங்கள்

தமிழரமக்கு சுதந்திர நாள் ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபுவழி தாயகம் தேசியம் தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகின்றோம் பட்டுக்கோட்டை தீர்மானம் திம்பு கோட்பாடு பொங்குதமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சனைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிதந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து ஜாழ்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம் தமிழ் சிங்கள தனித்தனி அரசுகளை கொண்ட இலங்கை தீவு காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவையின் நிமித்தம் இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் வரலாற்று நிகழ்வுகளை முற்றாக புறந்தள்ளி எண்ணிக்கையில் பெரும்பான்மையின் அடிப்படைகள் முழு நாட்டினதும் அதிகாரங்கள் சிங்கள தேசத்திலும் கையளிக்கப்பட்டமை என்பது ஈழத்தமிழினம் மீது தொடர்ச்சியான இன ஒடுக்குமுறைகளுக்கு வழிகோலியது என்பதோடு சிறிலங்காவின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே தமிழ் மக்களிடையே எழும் போராட்டங்கள் மாற்று உரிமைகளுக்கான குரல்களை இராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டங்களுக்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கிறது அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி மூலாமிடப்பட்டுள்ள ஜேவிபி அரசும் விதிவிலக்கில்லை சுயநிர்ணய அடிப்படையில் உரிமையின் அடிப்படையில் தனியான சுதந்திர தமிழின அரசை அமைப்பதற்கான பட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் மகத்தான ஆணையை வழங்கியுள்ளனர் தங்கள் சுதந்திர வேட்கையை வெளிப்படுத்தியுள்ளனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் தமிழர்களின் தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமை கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டமையும் தீர்வுக்கான வழிகளில் முன்னேற்றம் காணப்படாமையினுடைய விளைவே தமிழர்களிடம் ஆயுதப் போராட்டம் கருக்கொட்டது என்பதும் இங்கு நோக்கத்தக்கது தமிழர் மீதான திட்டமிட்ட இனப்படுகொலையாளர்களை கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்களின் துணையோடு தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அதி உயர் இனவழிப்பு படுகொலைகள் உட்பட மனித படுகொலைகள் நிலங்களை கையகப்படுத்துதல் பாலியல் வன்முறைகள் பண்பாடு மற்றும் பொருளாதார கட்டுமானங்களை அளித்தல் போன்ற வன்முறைகள் மூலம் தமிழ் மக்களுடைய தேசத்துக்கான தகுதிப்பாட்டை தாங்கி நிற்கும் அனைத்து விளிமியங்களும் அழித்தொழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் வடக்கு தமிழர்களுடைய தாயகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல் தமிழர் தேசம் சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்படாமல் தமிழ் மக்களினுடைய இறமை இந்த நிலத்தில் உறுதி செய்யப்பட மாட்டாது ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரம் என்பது தமிழ் மக்களை ஒடுக்குவதற்கும் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே ஆகும் பெறப்பட்ட சுதந்திரத்தினுடைய இளமை தமிழ் மக்களுடன் பகிரப்படாமல் இந்த சுதந்திர தினம் எப்போதும் தமிழர்கள தமிழர்களுக்கு கரிநாளையாகும் தமிழ் மக்களுக்கான தீர்வு முயற்சிகள் ஆகும் திம்பு கோட்பாட்டின் அடியொற்றியை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதோடு தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை சிறிலங்காவினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் மற்றும் ஏக்கிய ஏக்கியராட்சிய சதி கோட்பாடுகளினுள் தமிழர் தேசத்தின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தணிக்கும் அனைத்து முயற்சிகளையும் முற்றாக நிராகரிப்பதோடு தமிழர் தேசிய இன அரசியல் தீர்வாக தமிழர்களை ஒரு தனித்த இறமையுள்ள தேசமாக அவர்களின் பாராதீனப்படுத்த முடியாத சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது மட்டுமே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஒடுக்குமுறைகளும் நிகழாது இருப்பதை உறுதி செய்யும் என்பதை வலியுறுத்துகின்றோம் ஒரு சூழ்நிலையில் பின்வரும் தமிழ் மக்களை சூழும் சதி கோட்பாடுகள் மற்றும் சமகால அடிப்படை சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம் ஒன்று தமிழ் மக்களின் தீர்வு முயற்சிகள் சிறிலங்காவின் அரொத்தியாட்சி அரசியலமைப்பின் பதிமூண்டாவது திருத்தத்தினுள்ளும் ஏக்கியராட்சிய அரசியலமைப்பு சதிவலைக்குள்ளும் தமிழ் மக்களின் அரசியலை முடக்க எத்தணிக்கும் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட வேண்டும் எமது எமது உறவுகளை தேடும் உரிமை கருத்துரிமை பேச்சுரிமை பழங்களை அனுபவிக்கும் உரிமை நீதி கோரி உரிமை என்பன பயங்கரவாத சரச்சட்டம் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை முன்னரே சிறிலங்காவின் நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னரே வாக்களித்தது போன்று இவற்றை மீளப்பெற முன்வர வேண்டும் தொல்பொருள் திணைக்களம் வன ஜீவராசிகள் திணைக்களம் வனவள திணைக்களம் வன பாதுகாப்பு திணைக்களம் மகாவலி அபிவிருத்தி திணைக்களம் என்னும் போர்வையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்பு திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் தேசிய மக்கள் சக்தியால் தேர்தல் காலங்களே அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமைவாக தமிழர் தாயகத்தின் நில ஒருமைப்பாட்டை சிறக்கும் நோக்கில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து சிங்கள குடியேற்றங்களும் அகற்றப்பட வேண்டும் விடுவிக்கப்படாது என்று உள்ள தமிழ் அரசியல் கதிகள் அனைவரும் நிபந்தனை இன்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான பன்னாட்டு விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதோடு அவர்களுக்கு பன்னாட்டு நீதி வழங்கப்படுவதோடு குற்றம் தண்டிக்கப்பட வேண்டும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் தமிழ் எளியோர்கள் கூட்டாக சிந்திப்பதை தடுத்து உளவியல் ரீதியாக சிதறடிக்கு நோக்கம் கொண்டு அரச படைகளின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் போதைப் பொருள் விநியோகம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் பிராந்திய பண்பாட்டு பல்கலைக்கழகங்களாக விளங்கும் எமது யாழ்ப்பாணம் கிழக்கு பவுனியா பல்கலைக்கழகங்கள் பிராந்தியம் சார் அரசியல் சமூக பொருளாதார பண்பாட்டு அம்சங்களை மையமாக கொண்டு செயற்படுதலையும் தமிழ் மாணவர்களின் கல்வி மற்றும் சாரா செயற்பாடுகளில் அவர்களது வாய்ப்புகளை நிறுத்தலையும் உறுதி செய்ய வேண்டும் காலங்காலமாக நடைபெற்று வரும் தமிழின அழிப்பிற்கு பன்னாட்டு நீதிமன்ற பொறிமுறை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் அனைத்துலக நீதிமன்றம் ஊடாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும் அத்துடன் ஐக்கிய நாடுகள் அவையில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட தீர்ப்பாயத்தின் பொறிமுறைகளும் அனுமதிக்கப்பட வேண்டும் தமிழின படுகொலையை நிறுத்தி தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்து உரிமை மீறல்கள் சமூக விரோத செயல்களுக்கு பாதுகாப்பாக உள்ள இராணுவத்தினர் தமிழர் தாயகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதுடன் மக்களின் செயற்பாடுகளில் தலையிடுவதையும் முற்றாக நிறுத்த வேண்டும் இலங்கையில் நியாயமான அமைதி ஏற்படுவதற்கு ஈழத்தமிழர்களின் தேசிய இன பிரச்சனையில் மரபு தாயகம் தமிழ்த் தேசியம் சுயநிர்ணயம் என்ப என்ற அடிப்படையில் எட்டப்படும் ஒரு அரசியல் தீர்வும் பன்னாட்டு சமூகத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்டு கண்காணிக்கப்படும் பொது வாக்கெடுப்பொன்றின் மூலம் தமிழ் மக்களின் ஆணை பெறப்பட வேண்டும் என்பதோடு என்பதே எமது உறுதியான நிலைப்பாடாகும் அத்துடன் ஈழத்தமிழ் மக்களின் தலைவிதியை ஈழத்தமிழர்களே தீர்மானித்து நாமே ஆளக்கூடிய நிதந்திர தீர்வும் பொது வாக்கெடுப்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை தமிழ் மக்கள் சார்பாக இந்த பிரகடனத்தின் வாயிலாக ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இந்த உலகிற்கு அறிவிக்கின்றோம் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள்